அனைவருக்கும் வணக்கம். இது Kay Tech Solar. EB வசதி கிடைக்கப்பெறாத உங்களோட விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுக்குறோம். இன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் 200 அடி போர்வெல் ஆழத்திற்கு 3 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய இந்த இன்ஸ்டலேஷனை குறித்து கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய கருத்துக்களை இப்போ கவனிக்கலாம்.
ஹாய், நான் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுக்கா செட்டிமேடுன்ற வில்லேஜ்லேருந்து பேசுகிறேன். நான் இன்னைக்கு தான் கூட வந்திருக்காங்க கேடெக் சொல்யூஷன்லேருந்து. நல்லா பண்ணியிருக்காங்க. 3 HP motor போட்டிருக்காங்க. 1.5 இன்ச் டெலிவரிங்க இது. நல்லாவே ஃப்ளோ இருக்குது. இன்னைக்கு சன்லைட் நல்லா இருக்குது. ஸோ ஃப்ளோ நல்லா இருக்குது. கண்டினியூஸாக இப்போ 2 ஹவர்ஸாக ஓடிட்டு தான் இருக்குது. எந்த ஒரு எஃபிஷியன்சி நல்லா இருக்குது. ஸோ அவங்க நமக்கு எக்ஸ்ட்ரா எந்த வேலையுமே வைக்கல. அவங்க கொண்டு வந்தாங்க, எல்லாமே கொண்டு வந்தாங்க. காலையில் 7 மணிக்கு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாங்க. கம்ப்ளீட்டாக இப்போ 2 o'clock ஆகுதுங்க. நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ ஒர்க் வைஸ் அவங்களோட எல்லாமே நல்லா இருக்கு. எந்த ப்ராப்ளமும் இல்லை. யாருனாலும் போடலாம். All is well.
இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், அதற்கு அருகாமையில் உள்ள செட்டிமேடுங்கிற கிராமத்தில் தான் எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை A to Z எங்கள் சைட்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். தரதளத்துலேருந்து 2 அடி சிவில் போக 7 அடி உயரம் கொண்ட GI structure அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல்களாக மவுண்ட் பண்ணுறோம். குறைவான சூரிய வெளிச்சத்துலையும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய மோனோகிறிஸ்டல் பேனல் வாரி பிராண்டோட 405 ஹவர்ஸில் 8 பேனலும் எங்களுடைய PMSM technology கொண்ட 4 மோட்டார்ஸ் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து எங்களுடைய பேனல், மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு சேஃப்டி தர வகையில் இந்த இடத்துல ஒரு இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். டோட்டலாக இந்த இடத்துல ஒரு 2 ஏக்கர் விவசாய பூமி இருக்குது. இந்த 2 ஏக்கர் விவசாய பூமிக்கு தேவையான தண்ணியை கொடுக்குற வகையில் எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். டோட்டல் போர்வெல் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 340 அடி. நம்ம 200 அடியில் மோட்டர் இறக்கி 3 HP solar water pump installation பண்ணி 1.5 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இதே போல் உங்களோட விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் சோலார் வாட்டர் பம்ப் அமைத்திட வீடியோவில் தெரிந்த எங்களுடைய Kay Tech Solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.